திருத்துறைப்பூண்டியில் மினி ஸ்டேடியம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்த தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து இளைஞரணி சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகருக்கு மினி ஸ்டேடியம் அமைக்க நிதி ஒதுக்கிய தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து திருத்துறைப்பூண்டி நகர திமுக இளைஞரணி சார்பாக நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வினோத்குமார் முன்னிலையில் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜர் சிலை முன்பு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர இளைஞரணி அமைப்பாளர் வசந்த் மற்றும் இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.